நடிகை தமன்னா கிட்டத்தட்ட 20 வருடங்களாக முன்னணி நடிகையாக இருந்து வருகிறார். தற்போது இவர் ஹீரோயினியாக நடிப்பதை விட கவர்ச்சியாக ஒரு பாடலுக்கு ஆடினால் அது மிகப்பெரிய ஹிட்டாகி விடுகிறது. இதனால் ஒரு பாடலுக்கு ஆடுவதற்கே தமன்னாவிற்கு பல கோடிகள் சம்பளமாக தயாரிப்பாளர்கள் தர தயாராக இருக்கின்றனர். சமந்தா கடந்த சில வருடங்களாக இந்தி நடிகர் விஜய் வர்மாவை தான் காதலித்து வந்திருக்கிறார். ஜோடியாக நிகழ்ச்சிகளுக்கு செல்வது, வெளிநாட்டுகளுக்கு ரிப் என ஜோடியின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் அடிக்கடி இணையத்தில் வைரலானது. இந்த நிலையில் தமன்னா மற்றும் விஜய் வர்மா இருவரும் பிரேக்கப் செய்து பிரிந்துவிட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர்கள் இன்ஸ்டாகிராமில் இருக்கும் போட்டோவையும் நீக்கிவிட்டனர். சில வாரங்களுக்கு முன்பு அவர்கள் பிரிந்து விட்டதாகவும் பிரேக்கப் செய்தாலும் இனி நண்பர்களாக மட்டும் இருக்க அவர்கள் முடிவெடுத்திருப்பதாகவும் அவர்களுக்கு நெருக்கமான ஒருவர் கூறியிருக்கின்றார்.